Hi guys, happy morning. இன்றைக்கி மார்னிங் சீக்கிரமாகவே எழுந்தாச்சு. ஃபஸ்ட்டு போய் தெரு பெருக்கிற வேலை தான் எனக்கு. தெருவெல்லாம் பெருக்கி கோலெல்லாம் போட்டு வந்தாச்சு. மழை காலன்றதுனால சீக்கிரமே வெளிச்சம் வர மாட்டேங்குது, கொஞ்சம் இருண்ட மாதிரி தான் இருக்குது. தெரு பெருக்கி கோலம் போட்டு முடிச்சுட்டு நான் போய் பூஜை சாமான் கழுவலான்னு போயிட்டேன். எப்போவுமே குளிச்சுட்டு தான் பூஜை சாமானே கழுவேன். பூஜை சாமான் கழுவிட்டு ஒரு துணி போட்டு தொடச்சி வச்சுட்டா சீக்கிரமே கருக்காது, ரொம்ப நாள் நல்லா இருக்கும் பளபளன்னு. நீங்கள் புதுசாக வீடு கட்டுறீங்களா? அப்போ கிச்சனில் நான் சொல்கிற டிப்ஸ்லாம் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்கள். நம்ம வந்து இந்த கிச்சன் மேடை போடும்போது கம்பி கட்டி ஜெல்லி போட்டுட்டு அதுக்கு மேலே கிரானைட் ஒட்டுங்க. இப்போ மாடுலர் கிச்சன் மாடுலர் கிச்சன் நிறைய பேர் ப்ளைவுட் போட்டுட்டு அதுக்கு மேலே கிரானைட் ஒட்டுறாங்க. அது லைஃபும் வராது, தண்ணி பட்டு பட்டு அது வேஸ்ட் ஆகிடும் சீக்கிரமே. நம்மளுக்கு இந்த பாருங்கள், நாங்கள் காங்கிரீட் போட்டு தான் மேலே கிரானைட் ஒட்டணும். எங்களுக்கு சொன்னவங்க கூட நாங்கள் ப்ளைவுட் போட்டு போகிறோன்னு சொன்னாங்க. எனக்கு அந்த மாதிரிலாம் வேணாம், கண்டிப்பாக இந்த மாதிரி தான் போடணும்னு சொல்லிட்டு நாங்கள் போட்டோம். அதே மாதிரி இந்த சைடில் வைக்கிறோம்ல பட்டையாக, அது கூட நிறைய பேர் வேண்டாம் மாடுலர் கிச்சனுக்கு இது மாதிரி வச்சா நல்லா இருக்காதுன்றாங்க. நம்மளுக்கு அழகு முக்கியம் இல்லை கைஸ், லைஃப் லாங் நல்லா வரணும், அதுதான் ரொம்ப முக்கியம். இவ்வளோ செலவு பண்ணி கட்டுறோம்ல, அது லைஃப் லாங் நல்லா இருக்கணும்ல. நம்ம லைட்டாக கிச்சனில் வேலை செய்யும்போது தண்ணி ஊற்றலாம், எண்ணெய் ஊற்றலாம், எது வேணாலும் படலாம். இதே வந்து நம்ம சைடில் வைக்காமல் விட்டுட்டோம்னா கண்டிப்பாக கபோர்டில் வந்து அஃபெக்ட் ஆகும். இதையும் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணிக்கோங்க. அதே மாதிரி சிலிண்டர் வந்து நான் வெளியே வச்சுட்டேன். வச்சுட்டு கனெக்ஷனை உள்ளே கொடுத்தாச்சு. ஏன்னா நம்ம என்னோடய கிச்சன் வந்து லாஸ்ட்டாக இருக்கும் வீட்டில். நான் ஒரு ஒரு வாட்டி உள்ளே வந்து சிலிண்டர் எடுத்துகிட்டு வர முடியாது. எடுத்துகிட்டு வந்து கபோர்டுக்குள்ளே வச்சா கபோர்டில் இடிக்கும், டேமேஜ் ஆகும், தூக்க கொள்ள லேடிஸ் கஷ்டப்படுவாங்க. ஸோ அதனால் நான் முன்னே சொல்லிவிட்டேன், எனக்கு வெளியே வச்சுருங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த மாதிரி வெளியே வச்சுட்டேன். இந்த மாதிரி சாக்கெட் கூட அங்கங்கே வச்சுக்கோங்க. ஏன்னா நம்மளுக்கு கை வாட்டை எங்கேயோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம எது வேணாலும் போட்டுக்கலாம். இண்டக்ஷனோ ஓவனோ எது வேணாலும் அட்டாச் பண்ணிக்கலாம். சிலிண்டர் நான் காமிச்சல, அந்த மாதிரி தான் வெளியே வச்சுருக்கோம். இது என்னோடய சிங்க் ஏரியா. நான் வந்து கிரானைட்டில் தான் சிங்க் கட் பண்ணி ஒட்டியிருக்கேன். அப்போ கூட நான் வந்து கிரானைட்டில் ஒட்டினா கூட காங்கிரீட் போட்டுட்டு, இது பாருங்கள் காங்கிரீட் தெரியுதா, காங்கிரீட் போட்டுட்டு அதுக்கு மேலே தான் கிரானைட் சிங்கை உட்கார வச்சோம். ஏன்னா சிங்க்லேருந்து தண்ணி லீக் ஆனால் கூட உள்ள கபோர்டில் அஃபெக்ட் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அதை ஃபாலோ பண்ணேன். அதே மாதிரி ரெண்டு சைடும் செங்கல் வச்சு கட்டிட்டோம் கைஸ். கட்டிட்டு சுற்றி டைல்ஸ் ஒட்டிட்டேன் பாருங்கள். சிங்க் ஏரியா பார்க்குறதுக்கு நீட்டாகவும் இருக்குது, சுத்தமாகவும் இருக்குது. சைட்லேயும் போய் மற்ற கபோர்டை அஃபெக்ட் பண்ணாது. தண்ணி லீக் ஆனால் கூட உள்ளவே தான் இருக்கும், எங்கேயும் பக்கத்துலலாம் போகாது. இது எல்லாத்தையும் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்கள். கிச்சனில் மற்றவங்க சொல்கிறத கேட்காதீங்க. உங்களுக்குன்னு ஒரு டேஸ்ட் இருக்கும்ல, அதை கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்கள். இந்த டிப்ஸையும் எடுத்துக்கோங்க. அவங்க அவங்களுக்குன்னு ஒரு ஒரு டேஸ்ட் இருக்கும். அந்த மாதிரி நம்ம வீடை நம்ம தான் பார்த்துக்கணும். இது எல்லா டிப்ஸையும் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்கள் உங்கள் வீட்டு கிச்சனுக்கு. இன்றைக்கி மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்து களி தான் செஞ்சுருந்தேன். கிட்ஸுக்கு கொடுக்கும்போது கண்டிப்பாக நெய் ஆட் பண்ணி கொடுங்க. என் பொண்ணுக்கு நெய் ஆட் பண்ணி கொடுத்தா ரொம்ப பிடிக்கும், விரும்பி சாப்பிடுவாங்க. ஈவினிங் பானிபூரி வேணும்னு மார்னிங்கே சொல்லியிருந்தாங்க. ஸோ இன்றைக்கி ஈவினிங் ஸ்நாக்ஸாக பானிபூரி தான் செஞ்சுருந்தேன். நான் ஆல்ரெடி இது ரெசிபி வீடியோவில் வந்து அப்லோட் பண்ணியிருக்கேன், மறக்காமல் பாருங்கள். வாங்க பானிபூரி சாப்பிட்லாம். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மகிழ்ச்சி. Bye guys. அப்படியே லைக் பட்டனை கொஞ்சம் தட்டிடுங்க.